Hi friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். எந்த கோயிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேருந்து ஒரு அரை மணி நேரம் தான். தஞ்சாவூர் ரோட்டில், மன்னார்குடியிலேருந்து தஞ்சாவூர் ரோட்டில் வடூருக்கு முன்னாடியே பேரை ஊர்னு இது ஊருங்க. உள்ளுக்குள்ளே வந்துடணும். தஞ்சாவூர் ரோட்டில் போகாமல் உள்ளுக்குள்ளே வந்து பேரை ஊர்னு இது. இந்த ஊர்லேருந்து நம்ம வீடியோ யாரும் பார்க்குற நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எங்கள் ஊர் தான்னு கமாண்டில் சொல்லுங்கள். குலதெய்வம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காரிக்குத்து ஐயனார். கோயிலுக்கிட்ட வந்துட்டாங்க. கோயிலுக்கு முன்னாடியே நல்லா சுற்றி, கோயிலை சுற்றியே நல்லா வெறும் வயல்காடு, நிறைய தென்னம்பிள்ளையெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த பக்கமே ஃபுல்லாக வெறும் தென்னை மரம் தான் இருக்குது. சூப்பராக இருக்கும் கோயில் இருக்கிற இடம். நடு சென்டரில் இருக்கும் கோயில், நாலு பக்கமும் வயல்காடு, குளம் அதெல்லாம் இருக்கும். அப்புறம் நம்ம கோயிலுக்கிட்ட போய் நான் காமிக்கிறேன் நல்லா. அவ்வளோதான், கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இப்போ வாங்க கோயிலுக்குள்ளே போயிடுவோம். சுற்றி காமி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மழை தூறிக்கிட்டே இருக்குது. ஒரு மாதிரி ஜில் ஜில் ஜில்னு சாரல் காற்று சூப்பராக இருக்குது காலையிலேயே. பக்கத்தில் தாம்பர குளம் இருக்குது பாருங்க. கோயில் நல்லா பெரிய கோயில். முன்னாடி ஒரு வாட்டி வந்தாங்க அவங்க, மாலை போட்டுக்கிட்டு மறுநாள் மறுநாள் மறுநாளே வந்தாங்க. அப்போ வீடியோ எடுக்கலை அவங்க. நான் வந்தால் தான் வீடியோ எடுக்கலாம். இப்போ வாங்க கோயிலில் போய் பார்த்துடலாம். வாங்க கோயிலில் வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாமே கோயிலுக்கு வந்துட்டோம். காலையிலேயே எழுந்துச்சி குளிச்சு முடிட்டு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு இப்போ ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். இன்னும் பூசாரி வரல, அதனால் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோயிலெலாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சூப்பராக நல்லா இருக்கும். வருவோம், அடிக்கடி வருவோம். ஆனால் வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கிறோம். முன்னாடி ஒரு கிடா வெட்டு கிடா வெட்டினோம். அப்போயெல்லாம் நம்ம சேனலில் ஆரம்பிக்கலை, ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. அப்போயெல்லாம் சேனல் ஆரம்பிக்கல. இப்போ கிடா வெட்ட போகிறாங்க, வெட்டுவோம், எல்லாம் சேர்ந்து தான் செய்வோம். அப்போ நான் எடுக்கிறேன் வீடியோ. குளத்துல நிறையா தண்ணி இருக்கு.
ஒண்ணுமே புரியாது போல காத்து.
குளிர், அவ்வளோ குளிர். நான் சுற்றி வெறும் பனைமரமாக இருக்குது. நான் முன்ன முன்னாடி வந்துருக்கு எல்லாம் இப்போ சுத்தம் பண்ணிட்டாங்க, தூர்வாரிட்டாங்க போல இருக்குது. இவ்வளோ இவ்வளோ பெரிய பூவாக தாமரை பூ, இந்த சாமிக்கு வைப்போம்ல தாமரை பூ, அந்த பூ நிறையா கிடந்துச்சு. இப்போ சுத்தம் பண்ணோடனே எல்லாம் இது பண்ணி போச்சு. இதோ நடு சென்டரில் கிடக்கு. இப்போ வாங்க பூசாரி வந்துட்டார், போகலாம். சரி, மழையை பாருங்கங்க. மழை ஓ சோன்னு மழை பெய்யுது. நைட்லேருந்து ஒரே மழையாக இருக்குது. இப்போ நாங்கள் காரில் தான் வந்தோம். இப்போ பூசாரி வந்துட்டாங்க, வந்து கோயிலில் எல்லாம் திறந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம எல்லாத்துக்கும் விளக்கு போட்டுட்டு வந்துடலாம். இப்போ வாங்க போய் விளக்கு போட்டுருவோம்.
பெரியாச்சி நல்லா பெரியாச்சி கொஞ்சம் விளக்கு போட்டாச்சு. பாக்கி எதுவும் போட முடியல, ஒரே மழை. பெரியாச்சி கொஞ்சம் திருப்தியாக விளக்கு போட்டாச்சு, அர்ச்சனை பண்ணியாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது. அந்த பக்கம்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுற்றி வயற்காடு, அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சரியான மழை. சாமி கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. நம்ம எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் போகணும். உடியாந்தாச்சு, எல்லா வேலையும் நிப்பாட்டிட்டு உடியாந்து குலதெய்வனுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம திருப்தியாக ஐயப்பன் கோயிலுக்கு கிளம்பிடலாம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. வீட்டில் போய் பார்ப்போங்க. கோயிலுக்கு போயிட்டு அடிச்சு ஊற்றுற மழையில் இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி ரெண்டு இருபது
நான் கோயிலுக்கு போகிறப்ப ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகிறாப்லையா, அதனால முன்னாடியே ஒரு வாட்டிக்கு மாலை போட்டோன்னே ஒரு வாட்டி ரெண்டு பேரும் போயிட்டு வந்துட்டாங்க.
இருபது.
நான் போகல அன்னைக்கு. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வீடியோ எல்லாம் எடுக்கிற சும்மா வந்துட்டாங்க.
எல்லாமே பிஎஸ் எல்லாமே பிஎஸ்எம்எஸ் தான். ஜிபேல காசு போட்டுறாங்க, போட்டு விட என் நம்பர் கொடுத்து போட்டு விட சொல்லி எங்க எல்லாமே பிஎஸ்எம் பாக்ஸ் தான்.
இன்றைக்கி நான் போயிட்டு நம்ம கோயில் எங்கே இருக்குன்னு காமிக்கணும்ல உங்களுக்கெல்லாம், அதுக்காக நல்லா தெளிவாக வீடியோ எடுத்துக்கிட்டு வரையிலேயே மால்ட்டு கிண்டணும், மால்ட்டு சரியாக வச்சு, அப்புறம் முருங்கைக்கீரை பொடி சரியாக வச்சு எல்லாத்துக்குமே ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
யாரும் பில்லு எடுத்துக்காம அனுப்புறேன்.
இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வேலையை ரெகுலர் வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஒரு தோசையை ஊற்றி சாப்பிட்டுட்டு ரெகுலர் வேலையை ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் உங்களுக்கெல்லாம் எந்த ஊரில் குலதெய்வம் இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். வருஷத்துக்கு ஒரு நடையோ ரெண்டு நடையோ குலதெய்வம் கோயில் எட்டி இருந்தாலும் கிட்டே இருந்தாலும் எல்லாரும் போயிட்டு வந்துடுங்க. குலதெய்வம் கோயில் தான் நமக்கு மெயின், அப்புறமா தான் எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பில்லு பில்லு போட்டோ எடுத்து வச்சிருக்கீங்களா என்ன?
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.